ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் வங்கி கணக்கு வைத்திருப்பவருக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை ஆர்பிஐ வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இந்தியாவில் இன்று பெரும்பாலான மொபைல் ஃபோன்கள் சிறிய தனிநபர் கடன்கள் அல்லது தவணை முறையில் வழங்கப்படுகின்றன. 2024இல் வெளியான ஹோம் கிரெடிட் ஃபினான்ஸ் ஆய்வின்படி மின்னணு சாதனங்களில் மூன்றில் ஒரு பங்கு பொருட்களின் தவணை முறையில் வாங்கப்படுகின்றன. இதனால் வங்கிகளுக்கு சிறிய அளவிலான கடன் சுமைகளும் அதிகரித்துட்டே வருகிறது. இதனை சமாளிக்க ரிசர்வ் வங்கி ஆஃப் இந்தியா ஒரு புதிய நடவடிக்கையை பரிசீலித்தது. அதாவது தவணையில் மொபைல் ஃபோன் வாங்கியவர் பணம் செலுத்தாமல் விட்டால் வங்கி அந்த ஃபோனை தூரத்திலிருந்து தானாகவே லாக் செய்யும் அதிகாரத்தை பெறலாம். இதற்கான அனுமதி விரைவில் வழங்கப்படலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நடவடிக்கை வங்கிகளின் மோசமான கடன் சுமையை குறைப்பதற்காக செய்யப்படுகிறது. புதிய விதியின்படி வாடிக்கையாளர்கள் முன்பூர்வ சம்மதம் அளித்தால் ஃபோன் லாக் செய்யப்பட வேண்டும். மேலும் வங்கிகளுக்கும் நிதி நிறுவனங்களுக்கும் ஃபோன் லாக் செய்யப்பட்ட பிறகு உடனே தனிப்பட்ட தகவல்களை அணுகுவதற்கு அனுமதி இருக்காது. இவ்வாறு வங்கிகள் தங்களது சிறிய கடன்களை மீட்டெடுக்கும் வாய்ப்பு கிடைப்பதோடு வாடிக்கையாளர்களின் தனிப்பட்ட தகவல்கள் பாதுகாப்பாகவும் இருக்கும். ஸோ இனிமேல் வந்து இஎம்ஐயில் மொபைல் ஃபோன் வாங்கிட்டு பே பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா ஆப் வழியாகவே ஃபோனை லாக் பண்ணி விட்டுருவாங்க.